ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. தனாக்கு வந்து கல்யாணத்தில் விருப்பம் இல்லைங்கிற விஷயத்தை வந்து ஜானகி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சாரு வந்து ஃபோன் பண்ணி மகாலிங்கத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவள் வீட்டை விட்டு தப்பிச்சு போக போகிறா அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிற, நாளைக்கு நிச்சயத்தை வச்சுக்கிட்டா அப்படின்னோடனே, நான் இந்த மாதிரி விஷயம்லாம் மாயா தான் செய்வான்னு பார்த்தா கடைசியில் இவ செய்கிறாளே அப்படின்னோடனே, வேறு என்ன பண்ணுறது, நான் அவளை வந்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு தலையாட்டுற பொம்மை மாதிரி வந்து தனாவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் எப்படியும் வந்து இன்றைக்கி வீட்டை விட்டு அவளை அனுப்பிடுவேன். நீ சொல்கிறது நடந்துச்சுன்னா ரகுராமும் சரி ஜானகியும் சரி என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அதுக்கு நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, நம்ம தான் இனிமேல் இந்த வீட்டை வந்து ஆள போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வந்து பேக்கில் எல்லா ட்ரெஸ்ஸையும் நைட்டு போ கிளம்பி ஓடி போகணுங்கிறதுக்காக வந்து பேக்கில் வந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் தனா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாயா வந்து தனான்னு தனான்னு கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு ரூம்குள்ளே வந்துடுறாங்க. பேக் எடுத்து கட்டிலுக்கு அடியில் ஒளிச்சு வச்சுட்டு என்ன ஆச்சு, அவ எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னோடனே, என்ன வழக்கமாக நான் தான் கேள்வி கேட்பேன், நீ கேள்வி கேட்குறியா, அம்மா கூப்பிட்டாங்க வா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா, நீ கேள்விலாம் கேட்காத, வான்னா வரணும் வான்னு தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. இழுத்துட்டு போனதுக்கப்புறமேட்டுக்கு ரூமில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோன்னே என்ன எதுக்கு கூப்பிட்டோன்னு பார்க்குறியா அப்படின்னோடனே, இங்கே பாரு உனக்காகன்ட்டு அவங்க ஆசை ஆசையாக சின்ன வயசுலேருந்து சேர்த்து இப்போ பொண்ணுக்காக சேர்த்து வச்ச எல்லா நகையும் எடுத்து காட்டுறாங்க. ஒவ்வொன்றும் காட்டிட்டு இதை மாட்டி விட மாயா, அவளுக்கு வந்து எவ்வளோ அழகாக இருக்கும் பாரு அப்படின்னு சொன்னோன்னே, தனாக்கு மாட்டி விட்டுட்டு எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு வந்து நகையை சொல்கிற மாதிரி சொல்கிறானே. என்ன நகை பிடிக்கலையா மாயா வந்து கேட்குறாங்க, நகை பிடிக்கலையா இல்லை வேறு எதுவும் பிடிக்கலையா, அவள் விருப்பத்தை கேட்கவே இல்லை அப்படின்னோடனே அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக சீனு உள்ளே வந்துடுறாங்க. தனா வந்து ரொம்ப அழகாக இருக்கால்ல, நகை போட்டால் எல்லோரும் அழகாக தான் இருப்பாங்க அப்படின்னு சீனு வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, சீனு மாயாவும் கண்ணுலேயே பேசிக்கிட்டு இருக்க விஷயத்த கரெக்டாக நோட் பண்ணிடுறாங்க. நோட் பண்ணிவிட்டு ஜானகி வந்து தெரியாத மாதிரியே டைவர்ட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் சரி சரி அவளுக்கு நகை வந்து பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு, எப்போவுமே பிடிக்கல அப்படின்னு மறுபடியும் சொன்னோன்னே, தனாவா பேசுகிறது, நகைன்னா அவ்வளோ ஆசைப்படுவா, கடைசியில் வந்து ஒன்றுமே வேணான்னு சொல்கிறியே அப்படின்னோடனே, இல்லை அவளுக்கு கல்யாணத்திலே விருப்பம் இல்லை அப்படின்னு ஜானகி வந்து பட்டுன்னு போட்டு உடைக்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் பெரியம்மா நிஜம்லேயே தனாக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு, ஆமாம் விருப்பம் இல்லை தான். அவள் என்ன விஷயம்னா அவள் பேட்மிண்டன் வீராங்கனை ஆகணும்னு ஆசைப்பட்டாள்ல, அதனால் வந்து அவளுக்கு வந்து இந்த கல்யாணம் வந்து இஷ்டம் இல்லை அப்படின்னு. எனக்கு நிஜம்லேயே இஷ்டம் இல்லைம்மா, ஆனால் அதை உங்ககிட்ட சொல்லிவிட்டு எப்படி நான் வந்து அதனால தான் வீட்டை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்கிறாங்க. புவனேஸ்வரி வீட்டுக்கு போயிட்டு ஜானகி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க புவனேஸ்வரி கிட்ட. இந்த மாதிரி தனா வந்து கல்யாணத்துக்கு அப்புறமும் விளையாடுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும், அப்போ தான் வந்து அவள் லட்சியத்தில் வந்து வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ தானே விஷயம், என் வீட்டு மருமக வந்து ஜெயிச்சானா எனக்கும் தான் பெருமை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வீட்டுக்கு தெரியாமல் வேறு வந்துட்டேன், அதனால் வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜானகி, அவளை வந்து நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், நீ ஒன்றும் ரொம்ப யோசிக்காத, தைரியமாக போயிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து எதுவாக இருந்தால் என்ன மனசில், நான் இன்றைக்கி மன்னிச்சிருமா, தயவு செஞ்சு நான் எடுத்திருக்க முடிவில் வந்து உங்களுக்கு கஷ்டம் வரும், பட் இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்லி அந்த சீன் வந்து அப்படியே முடியுது. அடுத்தது வந்து கீழே வந்து புடவை எடுக்கிறதுக்காக வந்து மொத்த பேரும் வந்து கீழே வந்து உக்காந்துருக்காங்க. ஜானகி வந்து புடவை எடுக்கிறதுக்காக வந்து எல்லாரையும் பாரு மாயா நீயும் எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆல்ரெடி என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்குது, அது மட்டும் இல்லை நான் புடவை என்றைக்கு கட்டிக்க போகிறேன், என்றைக்கா ஒரு நாள் தானே, அதுக்காக எதுக்கு புதுசு அப்படின்னோன்னா, இல்லை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கிறப்ப வந்து நீயும் புதுசு தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா நீ ட்ரெஸ் எடுக்கிறதுக்கெலாம் யோசிக்கிற, பாரு என் ஒய்ஃபை பாரு, அவன் பத்மா வந்து பொழுதன்னைக்கும் ட்ரெஸ்ஸு வந்து பஞ்சமாக என்ன, இஷ்டத்துக்கு அடுக்கி பீரோவில் சும்மா தான் வச்சுருக்க, அதனால் என்ன இப்போ அவன் என்ன டெய்லி போட்டுக்கிட்டா இருக்கா, அது மாதிரி வாங்கி பீரோவில் அடுக்கி வச்சுக்க வேண்டியது தானே வழக்கம் போல் அப்படின்னு சொன்னோன்னே பார்த்து முறைக்கிறாங்க. சரி சரி கோவப்படாதீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சீனு வந்து மாயா வந்து புடவை எடுத்துக்க அப்படின்னோடனே, ஆமாம் இவன் புடவைன்னா வந்து கரெக்டாக வந்து எடுத்து கொடுக்குறதுக்கு வந்துடுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் கரெக்டாக ஃபோனை போட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்து ரெடியாகிரு, நான் ராத்திரி ஒரு ஒம்பதரை பத்து மணி போல் வருவேன், அந்த நேரத்தில் எல்லோரும் தூங்கியிருப்பாங்க, உங்கள் வீட்டில் தான், அந்த சமயத்தில் வந்துடுறேன் அப்படின்னோடனே, ஆ நான் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக இருக்கேன், நீங்களும் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. சார்கிட்ட கிளம்புறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க நம்ம தனா, இப்போ வந்து நம்ம எடுக்கிற முடிவு சரியாக தான் இருக்கணும், அது எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பேக் எல்லாத்தையும் பேக் பண்ணி முக்கிறப்ப கரெக்டாக சாரு வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து என்ன ரெடி ஆகிட்டியா இல்லையா அப்படின்னோடனே, ஆ எல்லாம் பேக்கெல்லாம் ரெடியாக இருக்குது, அப்புறம் என்ன வாசலில் அவர் வந்து நிற்கிறாப்லையா கார்த்தி, அதனால் நீ வா கிளம்பி போகலாம் அப்படின்னு. எப்படி போகிறது, பின் பின்பக்கம் வழியாக போகணுமா கொல்லை பக்கம் அப்படின்னோன்னா, அதெல்லாம் வேணாம் மின்ன மின்பக்கம் வழியாகவே போகலாம், அப்படி பேக் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேக்கை எடுத்துகிட்டு யாருக்கும் தெரியாமல் வந்து படியில் வந்து வராங்க. திடீர்னு சத்தம் கேட்குறத பார்த்துட்டு ரெண்டு பேரும் குனிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே வெளியில் வந்து பேக்கோடு வராங்க. இந்த பக்கம் கரெக்டாக வாசலில் கார்த்தி நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து தனாவும் பார்க்குறாங்க. அதோட எபிசோடை வந்து முடிக்கிறாங்க.